ஸ்ரீ குருப்பியோ நமக. திரு அருணகிரிநாதர் அருளிச்செய்த திருவருணை திருப்புகழ் இருவர் மயலோ. இந்த பாட்டை அருணகிரிநாதர் ரொம்ப உருக்கமாக பாடியிருக்கார். கருங்கல் மனசையும் கரைஞ்சு உருக செய்யக்கூடிய வகையில் இந்த பாட்டு இருக்குது. எல்லா விதமான கொடிய நோய்களிலிருந்தும் நம்மளை காக்கிறதுக்காக நமக்காக அருளி செய்த இந்த பாடல். சுவாமிகள் உருகி உருகி ஒவ்வொரு சொல்லும் உணர்ச்சி மயமாக ஓதுவதற்கு இனிமையாக இந்த பாட்டை பாடியிருக்கிறார். திருவருணை முருகா, என்னோடு இந்த முறையீட்டினை திருச்செவியில ஏற்று எனக்கு அருள் புரிய வேண்டும். திருவருணை திருப்புகழ். இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத இருடி அயன்மால் அமரர் அடியார் இசையும் ஒலிதான் இவை கேளாது ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ உனது பதத்துள் புவனகிரிதான் உனது கிருபாகரம் ஏதோ. உனது பதத்துள் புவனகிரிதான் உனது கிருபாகரம் ஏதோ. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவனம் முதலாகிய பூத படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா அரியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள்மேல் விடுவோனே அடிமை கொடுநோய் பொடிகள் படவே அருணகிரிவாழ் பெருமாளே. அடிமை கொடுநோய் பொடிகள் படவே அருணகிரிவாழ் பெருமாளே. இந்த திருப்புகழோட அர்த்தம்: அடியேன் ஓலமிட்டு உம்மை அழைக்கின்ற இந்த குரல் உங்களுக்கு 12 செவிகள் இருந்தும் கேளாமல் இருப்பதற்கு காரணம் இருவர் மயலோ, அதாவது வள்ளியம்மையாரும் தேவயானை அம்மையாரும் இந்த இருவரும் தங்களது அருகில் எழுந்தருளி இருப்பதால் அவர்கள் மீது உள்ள மயக்கமோ, இல்லை அங்குள்ள அநேக ஆரவாரங்களின் வேறுபாடோ, இன்னும் கந்த உலகில் என்னென்ன அற்புதங்களும் தேவரீரை இந்த பக்கம் திரும்பாத வண்ணம் செய்வதற்குரிய வனப்புகள் இருக்கிறதோ, இதெல்லாம் இல்லாமல் அண்மையில் நெருங்க முடியாதவர்களாகிய முனிவர்களும் பிரம்மதேவரும் திருமாலும் தேவர்களும் அடியார்களும் முருகா முருகா என்று கடல் போல ஓலமிட்டு இரைச்சல் இடுகின்ற பேரொலியால் நான் அழைக்கும் என்னுடைய இந்த சிறு குரல் மொழிகள் உங்களுக்கு கேட்கவில்லையோ? ஒருவனாகிய அடியேன் ஆற்றொணா துன்பத்தால் அலறுகின்ற முறையீடாகிய மொழிகளை அங்கும் இங்கும் உள்ளவர்களில் தகுதி பெற்ற ஒருவர் தங்களிடம் வந்து அன்போடு சொல்ல மாட்டார்களா? இந்த உலகங்களும் மலைகளும் தேவரீரது திருவடி துகளே ஆகும். அப்படி இருக்கும்போது உமக்கு எல்லாம் தெரியும், இருந்தும் ஏழை மீது இறங்கி அருள் புரியவில்லையோ? தேவரீரது கருணையின் தன்மை எப்படியோ எனக்கு தெரியவில்லை. மேலான குருநாதராக விளங்கி அணுவுக்குள் அணுவாக நின்று வாயு முதலாகிய ஐம்பெரும் பூதங்களை படையாக உடையவரே, எல்லா வடிவங்களும் ஆகி பழமையாகிய சச்சிதானந்த வடிவத்தை உடைய வேலாயுதரே, திருமால் திசைமுகன் ஆதி தேவர்கள் உனது திருவடிகட்கு அபயம் என்று முறையிடவும் சூரபத்மன் யுத்த முடிவில் இருள் வடிவாகி அமரரை கொல்ல கருதிய போது அந்த இருளின் மீது வேலாயுதத்தை விட்டருளிய வித்தகரே, அடிமையாகிய எனது கொடுமையாகிய உடற்பிணிகளும் உயிர்ப்பிணியும் துகள்பட்டு அழிய திருவண்ணாமலையில் எழுந்தருளி வாழ்கின்ற பெருமை மிக்கவரே, அடியேன் ஓலமிட்டு உம்மை அழைக்கின்ற குரல் தேவரீருக்கு பன்னிரு செவிகள் இருந்தும் கேளாமல் இருப்பதற்கு காரணம் இருவர் மயல்தானோ? இப்படி உருக்கமாக அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். நன்றி.